சில சகோதரர்கள் கேட்கிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு வெளியேற்றினான். அந்த சந்தர்ப்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்திலே இறங்கினார்கள்? தற்பொழுது அந்த இடம் இருக்கிறதா? அவர்கள் இறங்கியதற்குரிய அடையாளமாக ஏதாவது அடிச்சுவடுகள் இருக்கின்றதா என்று கேட்கிறார்கள். இதை பற்றி தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த முதலாவது மனிதர் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அதற்கு பிறகு அவர்களுடைய ஜோடியாகிய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைத்து இருவருக்கும் கட்டளையிடுகிறான், உஸ்குன் அந்த வஸௌஜுகல் ஜன்னா, ஆதமே அலைஹிஸ்ஸலாம் நீங்கள் உங்களுடைய மனைவியுடன் சுவர்க்கத்திலே வாழுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அல்லாஹ் இந்த விடயத்தை குர்ஆனிலே பல அத்தியாயங்களில் தெளிவாக பேசுகிறான். சுவர்க்கத்திலே இருக்கும் பொழுது அல்லாஹுடைய ஒரு ஆர்டர் என்னண்டா, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இதோ இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் இருவரும் நெருங்கி விடக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கட்டளையிடுகிறான். கண்ணியமானவர்களே, இவர்கள் சுவர்க்கத்திலே இன்பமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களை எப்படியாவது வழிகெடுக்க வேண்டும் என்று ஷைத்தான் ஆசைப்படுகிறான். இதனால் பல சூழ்ச்சிகளை செய்கிறான். எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானை நெருப்பிலே படைத்தான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணால் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உஸ்ஜுது லி ஆதம், ஆதமுக்கு எல்லோரும் சஜிதா செய்யுங்கள் என்று கூறிய நேரத்தில் ஃபஸஜது, எல்லா மலக்குமார்களும் சஜிதா செய்தார்கள். இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர. அபா, அவன் சுஜூத் செய்வதற்கு மறுத்தான். வஸ்தக்பர, பெருமையடித்தான். வகான மினல் காஃபிரீன், அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடியவர்களில் இவன் ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே இவனுடைய விடயத்தை பற்றி தெளிவாக கூறுகிறான். கண்ணியமானவர்களை, இதனால ஷைத்தானுக்கு அல்லாஹுடைய சாபம் கிடைத்து விட்டது. இதனால என்ன செய்தான், இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகத்தான் எனக்கு இப்படியாப்பட்ட ஒரு கேவலம் ஏற்பட்டது, இதனால இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிம்மதியாக வாழவிடக் கூடாது என்பதற்காக பல சூழ்ச்சிகளை செய்கிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நபிமார்களுடைய வரலாறுகளை பற்றி இந்த சேனல்ல பேசுவதற்கு இருக்கிறேன். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த எல்லா விடயத்தையும் தெளிவாக ஆதாரபூர்வமாக விரிவாக இன்ஷா அல்லாஹ் பேசுகிறேன். அருமையானவர்களே, பிறகு என்ன நடக்குது? ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுக்கிறான். பிறகு அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை இருவரும் சாப்பிட்டு விடுகிறார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த ஷைத்தானுக்கு உதவி செய்த மயில் பாம்பு போன்ற பிராணிகளையும் இந்த பூமிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியேற்றி விடுகிறான். கண்ணியமானவர்களே, இவர்கள் வெளியேற்றப்பட்ட நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்திலே வந்து இறங்குறாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல, பாம்பு ஒரு இடத்துல, மயில் ஒரு இடத்துல, ஷைத்தான் ஒரு இடத்திலே இறக்கப்படுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாமா இப்னு கசீர் அவர்கள் கஸஸுல் அம்பியா என்ற நபிமார்களுடைய சரித்திரம் என்ற கிதாபில் இதை பற்றி தெளிவாக கூறும் பொழுது இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை, இமாம் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய கருத்துப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிந்த், இந்தியாவுடைய பகுதிகளில் தான் இறக்கப்பட்டார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுடைய அந்த சவுதி அரேபியாவுடைய ஜித்தா என்ற ஊரிலே இறக்கப்பட்டார்கள் என்று கூறுறாங்க. அதிகமான குர்ஆன் விரிவுரையாளர்களுடைய கருத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உஹ்பித பில் ஹிந்த், இந்தியாவுடைய பகுதியில் தான் இறக்கப்பட்டார்கள். சில மார்க்க அறிஞர்களுடைய கருத்து வருகிறது இந்தியாவுடைய செரந்திப் என்ற மலையில் தான் இறக்கப்பட்டார்கள். அருமையானவர்களே, இந்தியா என்று வரும் பொழுது ஆரம்பத்தில் ஸ்ரீலங்கா, இந்தியா எல்லாம் ஒன்றாகத்தான் இருந்தது. எப்போ எப்படி தற்காலத்தில் அரேபிய தீபகற்பம் என்றால் ஏழு நாடுகளை உள்ளடங்குமோ, ஷாம் என்று சொன்னால் நான்கு நாடுகளை உள்ளடங்குமோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இந்த ஏழு நாடுகள் பெரும் ஒரு மாநிலமாக இருந்தது. ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம் என்ற பெயரில் இந்த நான்கு நாடுகள் பெரும் ஒரு நாடாக ஷாம் என்ற பெயரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் இருந்தது. பிறகு தான் நாடுகள் பிரிய ஆரம்பித்தன. இதே போலத்தான் ஆரம்பத்தில் ஸ்ரீலங்காவும் இந்தியாவுடன் சேர்ந்து தான் இருந்தது. கண்ணியமானவர்களை, இந்தியாவுடைய பகுதியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டார்கள் என்றால் அதை அது ஸ்ரீலங்காவை தான் குறிக்கிறது. கண்ணியமானவர்களே, செரந்திப் என்று எந்த மலைக்கு சொல்லப்படும் என்றால் ஸ்ரீலங்காவுடைய மிக உயரமான மலைகள் ஒன்று தான் ஸ்ரீபாத மலை என்று சொல்வார்கள். சிங்கள சிங்களத்திலே ஸ்ரீபாத என்று சொல்வார்கள், தமிழிலே சிவனொலிபாதமலை என்று சொல்வார்கள், முஸ்லிம்கள் பாவா ஆதம் மலை என்று கூறுவார்கள், இங்கிலீஷ்ல Adam's Peak என்று கூறுவார்கள். இந்த மலை ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறது. அருமையானவர்களே, நான் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பாவா ஆதமலை, ஸ்ரீபாத மலை இருக்கிறது. இந்த மலையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாவதாக இறக்கப்பட்டார்கள். இதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அருமையானவர்களே, எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த மலை தான் ஆதம் பாவா மலை. இந்த மலையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதன் முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்கினான். அதற்கு அடையாளமாக அந்த மலையுடைய உச்சியிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலடி தடம் இன்றும் இருக்கிறது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் தற்பொழுது இது சிங்கள மக்களுடைய வழிபாட்டு தலமாக மாறி இருக்கிறது. அதனால் அவர்களுடைய சம்பிரதாயப்படி அந்த இடத்தை அவர்கள் மாற்றிவிட்டார்கள். தற்பொழுது அதை காணுவது மிகவும் அரிதாக இருக்கிறது. இந்த இடம் மஸ்கெலியா என்ற நகரத்திலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கிறது. இந்த மலைக்கு அதிகமான உலமாக்கள், நாதாக்கள் வந்திருக்கிறார்கள், இந்த இடத்தை தரிசித்திருக்கிறார்கள். நான் மேலே ஏற்கனவே சொன்னது போல இப்னு பத்தூதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலடி தடம் பட்ட இடம் இதுதான் என்று உறுதியாக ரிஹ்லா என்ற கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள். இதே போல ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்பொழுது இந்த இடத்தை தரிசிப்பதற்காக வருகிறார்கள். தற்பொழுது இந்த மலையுடைய சீசன் டிசம்பரில் ஆரம்பித்து ஏப்ரல் வரை தொடர்ச்சியாக இருக்கும். அந்த காலத்தில் இந்த மலைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து அவர்களுடைய அந்த மத சம்பிரதாயப்படி அந்த இடத்திலே அவர்கள் பூஜையிலே ஈடுபடுவார்கள். குறிப்பாக சிங்கள மக்கள் தங்களுடைய புனித ஸ்தலமாக இந்த மலையை கருதுகிறார்கள். எனவே இந்த மலையை சிங்கள மக்கள் ஸ்ரீபாத என்றும், தமிழர்கள் சிவனொளி பாதமலை என்றும், முஸ்லிம்கள் பாவா ஆதமலை என்றும், இங்கிலீஷில் Adam's Peak என்றும் சொல்லப்படும் இந்த மலைதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாவதாக இந்த உலகத்திற்கு இறக்கப்பட்ட மலை. நான் இந்த காட்டிய மலைதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாவதாக இறக்கப்பட்ட இடம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலச்சி இந்த மலையிலே இருக்கிறது. ஆனால் தற்பொழுது இதை தமிழர்களும் வணங்குகிறார்கள், சிங்களவர்களும் வணங்குகிறார்கள். குறிப்பாக பௌத்த மக்கள், சிங்களவர்கள் இது ஸ்ரீபாத, ஸ்ரீ என்று சொன்னால் சிங்கள மொழியிலே சிறந்தது, பெருமதி மிக்கது என்ற கருத்து. அதாவது அவர்களுடைய புத்தருடைய புனித பாதம் பட்ட இடம்தான் இது என்று அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள். தமிழவர்கள் இது சிவனுடைய பாதம் பட்ட இடம் என்று அவர்களும் இந்த மலையை வணங்குகிறார்கள். அருமையானவர்கள், இதனால் தற்பொழுது இது சிங்கள மக்களுடைய புனித ஸ்தலமாக இருப்பதின் காரணமாக சரியான அந்த காலச்சியை காண முடியாமல் இருக்கிறது. அந்த காலச்சிக்கு மேலால் இவர்கள் அவர்களுடைய மத சம்பிரதாயங்களை செய்திருப்பதின் காரணமாக தற்பொழுது சரியாக அந்த காலச்சியை காண முடியாமல் இருக்கிறது. இந்த மலை இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று மீட்டர் உயரம், ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது அடி உயரம் உள்ளதாக இருக்கிறது. இந்த மலைக்கு ஐயாயிரத்தி அறுநூறு படிகளை விட அதிகமான படிகள் இருக்கின்றன. இந்த ஸ்ரீபாத மலை ஸ்ரீலங்காவுடைய மத்திய மாகாணத்திலே அமைந்திருக்கிறது. இந்த பாபா ஆதம் மலைக்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. முதலாவது ஸ்ரீலங்காவுடைய சென்ட்ரல் ப்ரோவின்ஸ், மத்திய மாகாணத்துடைய நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட், நுவரெலியா மாவட்டத்தின் ஊடாக ஹட்டன் மஸ்கெலியா என்ற நகரத்திற்கு வந்து அங்கிருந்து இந்த மலைக்கு செல்ல முடியும். இரண்டாவது வழி சப்ரகமுவ ப்ரோவின்ஸ், சப்ரகமுவ மாகாணத்துடைய ரத்னபுர என்ற நகரத்தின் ஊடாக இந்த மலைக்கு ஏற முடியும். இரண்டு வழிகளில் இன்றும் டூரிஸ்ட், அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த மலைக்கு ஏறி அந்த மலையுடைய பல ஆச்சரியங்களை இன்னும் கண்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த Adam's Peak பாவா ஆதம் மலையில் தான் முதன் முதலாவதாக ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டார்கள். இந்த விடயமாக மொரக்கோவுடைய நாடுகாண் பயணி இப்னு பத்தூதா அவர்கள் தங்களுடைய ரிஹ்லா என்ற கிதாபிலும் இதை பற்றி பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலடி இந்த Adam's Peak பாவா ஆதம் மலையில் தான் இருப்பதாக இப்னு பத்தூதா அவர்களும் தங்களுடைய ரிஹ்லா என்ற கிதாபிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதே போல கேரளாவுடைய வரலாறுகள் எடுத்து பார்க்கும் பொழுது சேரமான் பெருமாள் பாஸ்கர ரவிவர்மா என்ற சேர நாட்டு மன்னர், இவர்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை இரண்டாக பிளந்ததை பார்த்தவர். இந்த சம்பவத்தை பற்றியும் என்னுடைய சேனலிலே நான் பேசியிருக்கிறேன். அந்த பதிவை பார்க்காதவர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். சேரமான் பெருமாள் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்த அந்த காட்சியை நேரடியாக கண்டு குழம்பி போயிருந்தார். இது எப்படி சாத்தியம், இது யார் செய்திருப்பார் என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அரேபியாவை சேர்ந்த பதினேழு பேரை கொண்ட ஒரு குழு ஸ்ரீலங்காவுக்கு வந்ததாகவும் இந்த பாவா ஆதம் மலையை அவர்கள் தரிசித்ததாகவும் பிறகு சேரமான் பெருமாளுடன் அவர்கள் கலந்து உரையாடியதாகவும் கேரளாவுடைய வரலாற்று குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. அருமையானவர்களே, இது போன்ற ஏராளமான சரித்திர நூல்களை எடுத்து பார்த்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஸ்ரீலங்காவுடைய மத்திய மாகாணத்திலே இருக்கக்கூடிய பாவா ஆதமலையில் தான் இறங்கினார்கள் என்று உறுதியாக நம்பப்படுகிறது. இப்னு பத்தூதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ரிஹ்லா என்ற கிதாபில் இப்னு கசீஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு பெரியார் தன்னுடைய கிட்டத்தட்ட இருபது சீடர்களுடன் சேர்ந்து இந்த பாவா ஆதமலையை தரிசிக்க வந்ததாகவும் கடைசியில் இவர் இந்த பாவா ஆதமலையை தரிசித்ததாகவும் தங்களுடைய கிதாபிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அந்த காலத்திலிருந்து அரேபியர்கள் இந்த ஸ்ரீலங்காவுடைய பாவா ஆதமலைக்கு வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த காலட்சியை தரிசித்த வரலாறுகள் ஏராளமாக இருக்கின்றன. ஆகவே சுருக்கம் என்னவென்றால், ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாவதாக இந்த உலகத்திற்கு இறக்கப்பட்ட இடம் ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறது. அதுவும் நான் இந்த வீடியோவிலே காட்டிய இந்த மலையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாவதாக இறங்கினார்கள். தற்பொழுதும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலச்சி அந்த மலையிலே இருக்கிறது. ஆனால் கவலையான விடயம் என்னவென்றால், அந்த மலையை தற்பொழுது சிங்கள மக்கள் அவர்களுடைய புனித இடமாக கருதி அவர்களுடைய சம்பிரதாய படித்தான் அந்த மலையிலே எல்லா பூஜைகளும் நடந்து கொண்டிருக்கிறன. ஆகவே கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாத்துடைய வரலாறு சம்பந்தப்பட்ட ஏராளமான விடயங்கள் இன்னும் இருக்கின்றன. ஏதாவது ஒரு விடயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த விடயத்தை கமெண்டிலே மென்ஷன் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த விடயத்தை நான் தெளிவான ஆதாரத்துடன் பேசுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.